ஏழாவது ஸ்கந்தத்தினுடைய தொடக்கத்துல சொல்றார். சமஹா பிரியஹா சுஹ்ருத் பிரம்மன் பூதானாம் பகவான் ஸ்வயம் இந்திரஸ்யார்த்தே கதம் தைத்யான் அவதீத் விஷமோ யதா சாதுபிருஷ்டம் மகாராஜ ஹரேச்சரிதம் அத்புதம் யத் பாகவத மாஹாத்மியம் பகவத் பக்திவர்தனம். ஹே ராஜனே பரீட்சித்து, கேட்டதெல்லாம் நல்ல நல்ல கேள்வியா கேட்கிறேன். இந்திரனுக்கெல்லாம் பகவான் நிறைய உதவுகிறாரே, இந்திர சத்துருக்களெல்லாம் அழித்து விடுகிறாரே, ஏன் தேவர்களுக்கெல்லாம் நல்லது பண்றார், ஏன் அசுரர்களுக்கெல்லாம் விரோதம் பண்றார்னால், விஷ்ணு பக்தி பரோ தேவஹா விபரீதஸ்ததாசுரஹா. பக்தியோடு இருக்கிறான் தேவன், அதனால் அவனுக்கு நல்லது செய்கிறார். பக்தி இல்லாமல் பக்தர்களுக்கு துன்பம் கொடுக்கிறான் அசுரன், அதனால அவனை கொல்றார். அசுரன்ட்டையும் ஆத்மாதான் அவர் அதுக்குள்ள இருக்கார், ராட்சசன் ஆத்மாதான் அவனும் அதுக்குள்ள இருக்கார். ஆனா எதுக்கு அசுர ராட்சசர்கள் அழிக்கிறார், தேவர்களுக்கு ஒத்தாசை பண்றார்னால் எதுக்காகவும் இல்லை, சாஸ்திரம் தர்மத்தின்படி நடந்தால் உதவ போறார். தர்மத்துக்கு விரோதமா அதர்ம மார்க்கத்துல போனால் பெருமான நம்ம ஒண்ணும் பண்ணிட முடியாது, உலகத்துக்குத்தானே கஷ்டம். எப்ப லோகம் இவனால தாங்காதுன்னு தோணுகிறதோ அப்போதுதான் அழித்து விடுகிறார். பக்தர்களுக்கு ஆபத்துன்னா தான் பரமன் இறங்கி வருகிறார். அதைத்தான் சொல்றார், கீயத்தே பரமம் புண்ணியம் ரிஷிபிர் நாரதாதிபிகி நத்வா கிருஷ்ணாய முனையே கதயிஷ்யே ஹரே கதாம் நிர்குணோபி அஜோவ்யக்தா பகவான் பிரகிருத்தே பரஹ ஸ்வமாயாகுணமாவிஷ்ய பாத்திய பாதகதாம் கதஹ. பெருமான் சத்தம் ரஜசு தமசு முக்குணங்களும் இல்லாதவன். ஆனா என்னமோ அந்த குணங்களுக்கு வசப்பட்டவரை போலே கோபத்தோட பிறக்கிறார், அதீத கோபத்தோட சண்டையிடுகிறார், பலரையும் கொல்லுகிறார். இப்படிலாம் perumal கூட பண்ணுவாரா? அவர் ரொம்ப சாத்விகர் இல்லையான்னு தோணும். தன்னிடத்தில் அபச்சாரப்பட்ட ஒத்தரையும் அவர் பெருசா ஒன்றும் பண்ணுவதே இல்லை. நீண்ட கயிறு கொடுக்கிறார்கள்னு ஆங்கிலத்தில் சொல்லுவா. வாய்ப்பாவே கொடுத்துருந்தோன்னு வச்சுங்க, ஒன்றுமே நடவடிக்கையே எடுக்கிறது இல்லை சுவாமி. என்ன தப்பு நடந்தாலும் இந்த அரசாங்கம் பார்த்துட்டே இருக்கும், பார்த்துட்டே இருக்கும். அதை போல perumal பார்த்துட்டே இருப்பார். தங்கிட்ட எத்தனை பண்ணாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டார். ஆனால் பாகவத நடத்துல துளி அபச்சாரப்பட்டால் உடனே நடவடிக்கை. பிரம்மசூத்திரம் ஐநூத்தி நாற்பத்தஞ்சு சூத்திரம் வேதவியாசர் எழுதினது. ஆதிசங்கர பகவத்பாதருடைய பாஷ்யம் பெரிய பாஷ்யம், பகவத் ராமானுஜருடையது ஸ்ரீபாஷ்யம், மத்வாச்சாரியர் மத்வபாஷ்யம். எல்லாரும் கடைசியில சொன்னது என்ன தெரியுமோ? மோட்சம் போகணுங்கிறதுக்கு வேண்டிய எல்லாத்தையும் நான் பண்ணி வச்சிருந்தாலும் கிளம்பணும்னு இருக்கிறச்சே ஏவம் முக்தி பல அநியமஹா ததவஸ்தாவதிருதேஹே ததவஸ்தாவதிருதேஹே, முக்திக்கு போறதுக்கு தயாரா இருக்கிறவனுக்கு ஒரு பாகவத அபச்சாரம்ங்கிற கர்மா ஒட்டின்னு இருந்ததுனால் பெருமானவனை கூட்டின்னு போறது இல்லைன்னு விட்டார்.
இல்லை, அவன் பண்ண வேண்டிய கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகம்லாம் நன்னா பண்ணியிருக்க, என்ன வேணா பண்ணியிருக்கட்டும், இந்த ஒரு துளி அவனிடத்துல ஒட்டின்னு இருக்கிற வரைக்கும் மாட்டான். ஒன்று தெரிஞ்சு போச்சு சுவாமி, பாகவத அவச்சாரம் நாங்கள் இனிமேல் படுறதா இல்லை. சில பேர் படுவார்கள். அவர்களை பார்த்து இப்படி படுறியேன்னு கேட்டால் நான் யாரிடத்தில் அபச்சாரப்படலான்னு கேள்வி வரும். ஒன்று, சாபவசத்தாலே இவர்கள் பிறந்தவர்கள், அதனால எதிர்த்தார்கள்னு நம்மாட்டம் வச்சுடக்கூடாது. சாபத்தினால பிறந்திருக்கா, முடிஞ்சு போச்சுன்னா திரும்ப சாபம் தீர்ந்து போய் படுவார்கள். இது ஒரு காரணம். இன்னொன்று சொல்றார், இருந்தாலும் எதிர்த்தவர்களாகவே இருக்கட்டும், பெருமானிடத்திலேயே எண்ணம் மாறாம அவர்கள் இருந்தார்களா? ஹிரண்யகசிபு பகவானை பத்தி நிறையா நினைச்சிருப்பாரா? நானும் நீங்களும் நிறையா நேரம் நினைச்சிருப்போமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிசுபாலன் கண்ணனை பத்தி நிறையா நினைச்சானா? இல்லை நீங்களும் நானும் சிசுபாலனை பத்தி நிறையா நினைச்சோமா? வெய்யறதுக்காகவாவது கிருஷ்ண சிந்தனத்தோடே இருந்தான். சண்டை போட்டு அழிக்கிறதுக்காகவாவது ராம சிந்தனத்தோடயே ராவணன் இருந்தான். அது போருங்கிறார். நீ எப்படி அவனா இருந்துக்கோ, ஆனா அந்த சிந்தனை இருக்கணும். மறுபடியும் சொல்றேன், இத்த கேட்டுட்டு ஆக மொத்தத்துல பகவானை எதிர்த்து மோட்சம் போலாம். இதுக்கு நான் சொல்லலை, இது ஏதோ லட்சம் பத்து லட்சத்துல ஒத்தன் விஷயத்தை சொல்லிட்டு இருக்கார். அப்படி இருந்தவன் ஏன் மோட்சம் போனான்னு கேட்டதுக்கு அவர் காரணம் சொல்றாரே தவிர, நீ அப்படி இருந்தா மோட்சம் போவேன்னு அவர் சொல்லவே இல்லை. ஏதோ ஒன்ன சொல்ல வந்தா கொஞ்சம் நியாயசாஸ்திரம் தெரிஞ்சவனா இருந்தா புரிஞ்சு விடுவோம். ஏதோ ஒன்று சொன்னா அதை தலைகீழ போட்டாலும் அது உண்மையாகாது. யாரோ ஒருத்தன் போனானே, ஏன் போனா? அவன் எதிர்த்தானேனால் எதிர்த்தவனும் போகலாம். இப்படின்னால் எதிர்த்தவன் போவான்னு அர்த்தம் ஆகாது. அது வேற வார்த்தை, இது வேற வார்த்தை. ஆனா நீங்க தொலைக்காட்சியெல்லாம் பார்க்கச்சே இதை போல பெரட்டி போட்டே நம்மளை குழப்பிடுவா. சட்டு சட்டுன்னு பதில் வருதோ இல்லையோ, என்னமா பேசுறாருன்னு அந்நியாயமா பேசுறாருன்னு அர்த்தம். நியாய ரீதியா பேசுறது வேற, அந்நியாயமா இதை போல சொல்றதே எடுபடாது. அப்படி ஏன் யாராரு என்னென்ன விதமான உறவை காமிச்சான்னு சொல்றார். காமாத்து துவேஷாத்து பயாத்து ஸ்னேகாத்து யதா பக்தேஸ்வரே மனஹ ஆவேஷ்ய ததகம் ஹித்வா பகவஸ்தத்கதிம் கதாஹ. நான் மோட்சத்தை அடைவதற்கு இதுல எது வேணா பண்ணலாம். பகவானிடத்துல காமம் வச்சு போனவா உண்டு, விரோதத்தை காட்டி மோட்சம் போனவா உண்டு, சிநேகத்தை காட்டி மோட்சம் போனவ உண்டு, பக்தி பண்ணி மோட்சம் போனவ உண்டு, எல்லாமே உண்டுங்கிறார். அப்படி உண்டான்னு பரீட்சித்துக்கு சந்தேகம். பதில் சொல்றார், கோபியஹா காமாத்து, கோபிகைகளெல்லாம் கண்ணனிடத்திலிருந்த காமத்தாலே முக்தி அடைந்தார்கள். அடுத்தது பயாத் கம்சஹா, எப்ப கொன்னுடுவானோ எப்ப கொன்னுடுவானோன்னு பயந்து பயந்தே கண்ணனையே நினைச்சிருந்து கம்சனுன்னு நல்ல கதி அடைஞ்சுட்டான். அவனுக்கு தானே எட்டாவது கர்ப்பம் எங்கே, எட்டாவது கர்ப்பம் எங்கே, அக்கறையில வளர்றதாமே, எங்க வளர்றது தேடா தேடினான்னா கம்சன் தேடின அளவுக்கு கண்ணனை நம்ம எப்பானு தேடி இருக்கோமோ?
அப்பப்போ ஏதோ பூஜை பண்ணுற நேரத்துக்கு பத்து நிமிஷம் நினச்சிட்டு அப்புறம் அவர் தான் நம்மளை தேடிட்டு இருக்கார், நம்ம எங்கே அவரை தேடுறோம். ஆனால் கம்சன் எப்போ பார்த்தாலும் அவரை தேடி இருக்கானா, அதனாலே மோட்சம் போயிட்டான். துவேஷாத் சைத்யாதயா சிசுபாலன் முதலானோர் எதிர்த்து எதிர்த்து துவேஷத்தை காட்டிய நற்கதி. சம்பந்தாத்து விருஷ்ணயா விருஷ்ணி வம்சத்தில் அவதரித்தவன் கண்ணன் யதுகுலோத்பவன். யாதவர்கள், போஜர்கள், விருஷ்ணிகள் இவர்களெல்லாம் ரொம்ப சிநேகம், நட்பு காட்டி அதனாலே நல்லதடைஞ்சுட்டார்கள். ஸ்னேகா தியூயம் பக்தியா வயம் விபோ, ஸ்னேகத்தினாலே யூயம் ராஜாவை பார்த்து சொல்லிட்டு இருக்காரு சுகாச்சாரியர். யூயம் பரீட்சித்து முதலானவர்கள்னால் எல்லாரும் கண்ணனுக்கு எவ்வளவு வேண்டிவா, பாண்டவர்கள், பாண்டவர்களுடைய பிள்ளை பேரன் எல்லாம் கண்ணனுக்கு நெருங்கினவர்களா, உங்களுக்கெல்லாம் ஸ்நேகம் பிள்ளாய், அதனால உங்களுக்கு நல்லது நடந்தது. பக்தியா வயம், ரிஷிகளுக்கு பக்தி, எங்களாட்ட இருக்கிற சுகர் போன்ற ரிஷிகளுக்கு பெருமானிடத்துல பக்தியால நாங்கள்லாம் நல்லது அடையிறோம். ஒவ்வொருத்தருக்கும் சொல்றான் பாருங்க. கோபியா காமாத்து பயாத்து கம்சஹா துவேஷாத்து சைத்யாயதோ சைத்யாதயோ நிருபாக சம்பந்தாத்து விருஷ்ணயா ஸ்னேகாத்யூயம் பக்தியா வயம் பிரபோ. இப்படி எதுவா இருந்தாலும் விடாம பெருமானிடத்திலேயே ஈடுபட்டதாக இருந்தால் பாபங்கள் தொலையும், நற்கதியே கிடைக்கும். பிராதர்யேவம் வினிகிதே ஹரிணா குரோடமூர்த்தினா ஹிரண்ய கசிபூராஜன்னு பர்யதப்த திருஷா சுச்சா. தன்னுடைய உடன் பிறந்தவனை வராகப் பெருமான் அழித்து விட்டான், ஹிரண்யாக்ஷன் முடிந்தான். இது உள்ளூர கொந்தளிக்க வைக்கிறது ஹிரண்யகசிபு. இதற்கு பழி தீர்த்தே ஆகணும்னு நினைக்கிறான். விஷ்ணு த்விஜக்ரியாமூலோ யஜ்ஞோ தர்மமய புமான் தேவரிஷி பிருதிபூதானாம் தர்மஸ்ய ச பராயணம் யத்ர யத்ர த்விஜா காவஹ வேதா வர்ணாசிரம கிரியாக தம் தம் ஜனபதம் யாத சந்தீபயத விருஷ்யத. எங்கெங்கெல்லாம் வேத கோஷம் கேட்கறதோ, எங்கெல்லாம் கோக்கள் சம்ரட்சிக்கப்படுகிறதோ, பிராமணர்கள் வணங்கப்படுகிறார்களோ, தேவாலயங்கள் கட்டப்படுகின்றனவோ, அங்கங்க போங்கோ, அத்தனையும் தடுங்கோ இடிங்கோ என்று அசுர சக்திகள் எல்லாத்துக்கும் ஆணையிடுறான். உலகத்துல அந்த விஷ்ணு பக்தி பக்தின்னு பரப்பிவிட்டார், அதனாலதான் தர்ம தர்மம்னு பேசுகிறார்கள், அழித்து விடுவோம். என்னுடைய உடன் பிறந்தவன் அழிச்சவன் இல்லையா, ஆனால பழி தீக்கிறேன்னு கொக்கரித்தான். எல்லாரும் கூட்டமா கூடினா எங்கு போனாலும் வேதம் நிறுத்தப்பட்டது, எங்கும் யாக இங்கே பண்ணால் கள்ளுக்குடங்களிட்டு ரொப்பப்பட்டன. இப்படியே உலகம் ஓடின்னு இருக்கு. அத்ராப்யுதாஹரந்தி மெமமிதிஹாசம் புராதனம் யமஸ்ய பிரேதபந்தூனாம் சம்வாதம் தம் நிபோதத உசீனரேஷ்வபூத்ராஜா சுயக்ஞ இது விஸ்ருதா. இப்படிப்பட்ட சரித்திரம் ஹிரண்யகசிபுனுடையது. நாரதரை பத்தி ஆச்சரியமா சொல்ல போறார். ஹிரண்யகசிபு நீண்ட தபஸு, ஒரு கோடி வருஷத்துக்கு தபஸ் பண்ணான். ஆத்மானம் அப்பிரதித்வந்தம் ஏகராஜம் வியதித்சத. நான் தன்னிகரற்ற அரசன், உலகம் முழுக்க பிரபஞ்சம் முழுக்க எங்கிட்டத்தான் இருக்கணும் என்று நினைத்து கொண்டு தபஸ் பண்றான். தேன தப்தா திவம் தியக்துவா பிரம்மலோகம் யயுசுராக.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு கோடி வருஷம் தபஸ் பண்ணி அவன் உடம்பு முழுக்க இருக்கிற சதையத்தனையும் போய் வெறும் எலும்பு கூடு மட்டும் இருந்து தலையிலெல்லாம் புறா குருவி கூடு கட்டி இதை போல நிலையில விடாத தபஸ் பண்ணினான். பிரம்மா சொல்றார், உத்திஷ்டோத்திஷ்ட பத்ரந்தே தபசித்தோதி காஷ்யப. ஏ காஷ்யபரே, கஷ்யப வம்சத்தில் பிறந்தவனே, எழுந்திரு, உன்னுடைய தபஸை மெச்சினேன், நான் சந்தோஷப்பட்டேன், என்ன வேணுமோ கேள். ததஸ்த ஆசிஷ சர்வாக ததாம்யசுரபுங்கவ மர்த்தியஸ்யதே அமர்த்தியஸ்ய தரிசனம் நாபலம் மம. எது வேணுமோ கேள்னு சொன்ன எழுந்திருந்து கை கூப்பினா. உத்தாய பிராஞ்சலி பிரஹ்வ ஈக்ஷமானோ திருஷாவிபும். கையை கூப்பிண்டு பிரார்த்திக்கிறான். அவரும் கேட்ட வரத்தெல்லாம் கொடுக்கிறார். ஒரு தீயவன் தபஸ் பண்ணி கேட்ட வரத்தெல்லாம் பெறுகிறான். நமக்கு கேள்வி வரும், தீயவனுக்கு கிடைக்கிறதே, தீயவர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கலாமா? அவர்களுக்கும் கடவுளர்கள்லாம் உதவி பண்ணுவாளான்னு கேட்போம். ஆனா நாம பார்க்க வேண்டிய கோணம், தீயவனுக்கே கேட்டது கிடைச்சதுன்னா நாம துளி பண்ணாலான்னு கிடைக்காதா? அவன் அவ்வளவு பண்ணாதான் கிடைக்கும். நாம ஒரு வருஷம் பண்ணாலே கிடைக்கும். அவனுக்கு ஏன் கிடைத்ததுன்னு கேட்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவனுக்கே கிடைச்சதே எனக்கேன் கிடைக்கக்கூடாது? நான் போல கேட்கல, தபஸுங்கிற பேரே நான் சொல்லலை, அதனால கிடைக்கலையா இருக்கும். கல்பாந்தே காலசிஷ்டேன யோந்தேன தமசாவிரதம் அபிவ்யனம் ஜெகதிதம் ஸ்வயஞ்சோதிஹி ஸ்வரோச்சிஷா. இதோ கேட்கிறேன், என்னிடத்தில் உமக்கு பிரீத்தி இருக்கும்னா பிரமனே, நான் கேட்டதெல்லாம் கொடும். யதி தாஸ்ய சபிமதானு வரான்மே வரதோத்தம பூதேபியா தத்விசிருஷ்டேபியா மிருத்யுர் பாம்பூன் மம பிரபோ. ஒவ்வொன்னா சொல்றான். ஆகாசத்துல எனக்கு மரணம் கூடாது, கொடுத்தேன். பூமியில மரணம் கூடாது, வாங்கிக்கோ. உள்ள மரணம் கூடாது, வெளியில மரணம் கூடாது, பகல்ல மரணம் கூடாது, ராத்திரியில மரணம் கூடாது. இல்ல தந்தேன் தந்தேன் தந்தேன். நடுங்கிறார் பிரம்மா. எல்லாத்தையும் வாங்கினுட்டான். மரணமே கூடாதுங்கிறத விட்டுவிட்டு எல்லாத்தையும் கொடுத்தான். ஏன்னா அது நேர கேட்டால் அவர் தரமாட்டார். அதனால இதுவும் இல்லை, இதுவும் இல்லை, இதுவும் இல்லை, இதுவும் இல்லை, மூச்சே போயிடும் போல் இருக்கு. கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னான், உன்னால் படைக்கப்பட்ட எத்தாலும் எனக்கு மரணம் கூடாது. நிம்மதியா மூச்சு விட்டார் பிரம்மா. நல்ல வேளை என்ன படைச்சவன் இருக்கானோ இல்லையோ, என்னால் படைக்கப்பட்டது தானே அழிக்கக்கூடாது நேர், என்னையே படைத்தவர் பார்த்துட்டு போறார். பூதேபியா தத் விசிஷ்டேபியா, உன்னால் படைக்கப்பட்டது அழிக்கக்கூடாது, வாங்கினுட்டான். நாந்தர் பகிஹி திவா நக்தம் அன்யஸ்நாததி சாயுதைஹி ந பூமௌ நாம்பரே மிருத்யு ந நரைன்ன மிருகைரபி. உள்ள இல்லை, வெளியில இல்லை, எங்கேயும் இல்லை, பெற்றாகிவிட்டது. ஹிரண்யகசிபு நாட்டை ஆளத் தொடங்கினார். எங்கும் அட்டகாசம், எங்கேயும் அந்நியாயம், எந்த தர்ம காரியத்தையும் நடத்த விடவில்லை. ஏவம் லப்தவரோ தைத்யா விப்ரமத் பமயம் பபுகு பகவத் அகரோத்வேஷம் பிராதுர் வதம் அனுஸ்மரன். பிராதாவை கொன்னவன் நினைச்சு நினைச்சு மருகி என்னென்ன அநியாயமோ பண்ண ஆரம்பித்தான். இப்படிப்பட்டவனுக்கு நல்ல பிள்ளைகள் பிறக்க ஆரம்பிச்சார்கள். அதிலும் பிரகலாதன் அவதரித்தது சொல்றார்.